திரு சுப்ரமணியன், இப்போ கொடுத்த வாக்குறுதிகள், வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாமல் அந்த சாதனைகளை சொல்ல முடியாமல் தான் காங்கிரஸ் மீதான குற்றச்சாட்டுக்களை பரப்புரையில முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறார் திரு அந்திரிதாஸ்.
அதுக்கு ரெண்டாவது வந்து அந்த கொஸ்டினுக்கு முதல்ல வந்து குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்.
ம் ம் ம்
நீங்க அந்த பதினாலு லட்சம் கோடி கடனை பத்தி சொன்னீங்க பாத்தீங்களா, அதுக்கு ரகுராம் ராஜன் ஐயா சொல்லாரு, இந்த வாரா கடன் எல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் கொடுத்த கடன் தான் வாரா கடனாக மாறி இருக்கிறது.
ம் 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 சரி.
சோ காங்கிரஸ் ஆட்சி காலத்துல யூபிஏ காலத்துல நாங்க கொடுத்ததுனாலதான் வந்து வாரா கடன் ஆயிட்டுன்னு அவர் ஒத்துன்னு இருக்கிறாருங்க. அதை தான் வந்து Rahul Gandhi நான் எப்பயாவது வந்தா கண்டிப்பா திருப்பி கொடுக்குறேன்னு சொல்றாரு.
ம்
ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோம், திருப்பி நாங்க வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
அதை வந்து இவங்க வாங்கிட்டா வாங்கிட்டாங்க. அதாவது என்ன, பதினாலு லட்சம் கோடி கடன்ல வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து வசூலிக்கப்பட்டு விட்டது.
ம்
நம்ம ஏன் அதை சொல்ல மறுக்கிறோம்னு தெரியல.
தப்பா தள்ளுபடி பண்ணது தப்பா?
இது வந்து
இங்க
ம்
பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோல
இல்ல டைவர்ட் பண்ற மாதிரி இருக்கு.
ம்
லோக்சபால வந்து இந்த இந்த தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
ம் ம்
தயவு செய்து அதை பாருங்க. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூத்தி பதினோரு கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டு விட்டது.
ம்
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல என்பிஏவாக போகாமல் தடுக்கப்பட்டிருக்கின்றன.
ம் இல்ல, கடன் கடன் கொடுத்தது தவறா, தள்ளுபடி செய்தது தவறா அப்படின்னு கேட்கிறாரு இனியன்.
இந்த காணொலி முடிஞ்சதுக்கு இல்ல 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 கடன் வந்து தவறாக கொடுக்கப்பட்டதனால் தள்ளுபடி தள்ளுபடி கூட கிடையாது, தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
தள்ளுபடி அப்படின்னா கையில இருந்து பணம் போயிடும்.
ம் ம்
ஆடி தள்ளுபடினா என்ன அர்த்தம்? பணம் வந்து கம்மியா கொடுத்து வாங்குவோம். அப்படி எல்லாம் இந்த வாரா கடனை
ம்
வெய்வ்ட் ஆஃப்னா என்ன அர்த்தம் சார்?
வந்து ரைட் ஆஃப் பண்றது.
வெய்வ்ட் ஆஃப்னா என்ன அர்த்தம்?
தள்ளி வைத்திருக்கிறார்கள், தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம். ஆ ம்
தள்ளி வைத்ததனால நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்லிமெண்ட்ல ரிப்போர்ட் சமர்ப்பிச்சிருக்கிறார்கள், வசூலிக்கப்பட்டு விட்டது.
ம் ம்
தயவு செய்து நம்ம இனிமே அடுத்த காணொலியில பேசும்போது அதுக்கு மீதி உள்ள பணத்தை பத்தி பேசுவோம்.
ம்
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் என்பிஆவா போகாம தடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் சரி.
ரகுராம் ராஜன் தமிழகத்துல ஐவர் குழு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, நிதி நிதிக்குழுக்காக தலைமை வச்சிருக்கிறாங்களே, அவர் சொன்ன வாக்கு மூலம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து எட்டு கொடுத்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா வாரா கடன்றது வந்து உடனே வாரா கடன் ஆயிடாதுங்க.
ம்
கடன் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஃபேக்டரியை கட்டுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு பிசினஸ் நடத்துவாங்க, அதுக்கப்புறமா பிசினஸ் நொடிஞ்சு போனது அவங்களால கட்ட முடியல அப்படின்னா வாரா கடன் ஆகும் ஆஸ் பர் the policy.
சரி. ம் ம் சரி.
ரைட்டுங்களா?
ம்
அதுதான் இந்த வாரா கடனோட என்னோட வாதங்க.
ஓகே.
ரெண்டாவது வந்து நீங்க என்ன சொன்னீங்க, பிஜேபி அரசாங்கம் இல்ல என்டிஏ அரசாங்கம் சாதனைகளை சொல்லி ஏன் வாக்கு கேட்கல அப்படின்னீங்க.
ம் ம் ம்
அவங்க சாதனைகளை சொல்லவே வேணாம். காங்கிரஸ் மேனிபெஸ்டோலே ஒத்துட்டாங்க.
ம்
இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க, அவங்கள நாங்க வந்தால் மேல கொண்டு வருவோன்றாங்க.
ம்
இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் என்ன சதவீதம்? பதினஞ்சு சதவீதம் நம்ம இந்திய மக்கள் தொகையில.
ம்
அதுதான் நிதி ஆயோக் ரிப்போர்ட்ல சொன்னாங்க, பதினஞ்சு சதவீதமா குறைஞ்சிட்டுது, இன்னும் வருகின்ற நாடு வருகின்ற ஆண்டுகள்ல குறைஞ்சிரும்ன்றாங்க.
ம் ம்
சோ நிதி ஆயோக் கொடுத்த ரிப்போர்ட்டை வந்து காங்கிரஸ் மேனிபெஸ்டோலையும் ஒத்துட்டாங்க.
ம் ம்
தமிழக நிதிநிலை அறிக்கையில அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க, நிதி ஆயோக் சொன்னதுபடி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டும்தான் தமிழகத்தில வந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறாங்க, பதினாறு லட்சம் மக்கள் தான் கீழே இருக்கிறாங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள் அவங்களும் மேல கொண்டு வந்துருவோம்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
சோ அதாவது பிஜேபி அரசாங்கம் பண்ணினது வந்து நீங்களே எடுத்துட்டீங்க.
ம் இல்ல திரு சுப்ரமணியன், நீங்க இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த முக்கியமான கேள்வி என்ன எழுதுனா, நான் இது கேள்வி துணை கேள்விதான் எடுத்துக்கோங்க.
சோ ஒத்துண்டாச்சு, அதுக்கப்புறம் திருப்பியே பரப்புரைக்கு போகணும் சொல்லிடுறேன்.
என்ன எழுதுனா, நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையினுடைய பிரதானமான வாக்குறுதி என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்பும். அப்படியான ஒரு வாக்குறுதி பாரதிய ஜனதா தரப்பிலிருந்து இல்ல. நீங்க நிறைவேற்றப்படும்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் இடஒதுக்கீடு தொடர்பாக ஏற்படுத்தக்கூடிய அச்சங்களும் இப்படி ஒரு கணக்கெடுப்பே இல்லாம எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும்னு கேள்வி கேட்கிறாங்க.
இல்ல இல்ல அதாவது இது எதிர்கட்சிகள் வந்து அது ஒரு தேவையில்லாத பயத்தை வந்து மக்கள் முன்னாடி உருவாக்குறாங்க.
எது தேவையில்லாத பயம்?
பாரதிய ஜனதா அரசாங்கம் வந்தா அதாவது இடஒதுக்கீடு போயிடும்,
எது கணக்கெடுப்பு நடத்த போறோம்னு சொல்றது தேவையில்லாத பயமா?
ஆஹா இடஒதுக்கீடு போயிடுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆ
கணக்கெடுப்பு நடத்தினதுக்கு அப்புறம் வந்து இடஒதுக்கீடு வந்து போயிடும்.
இல்ல, அது பிரதமர் சொல்றாருன்ற. நீங்க ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், உங்களுடைய இடஒதுக்கீடே இல்லாம போயிடும் அப்படின்னு பரப்புரையில சொல்றது பிரதமர்.
கரெக்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க வந்து பண்ணிடுவோம் சொல்லல அவரு.
ம்
இவர்கள் ஆட்சியில இருந்தா இப்ப பத்து ஆண்டுகள் என்ன நடந்ததோ, நாட்டின் வளர்ச்சி திட்டங்கள் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களோ அதுபடிதான் போகும்.
ம்
சரி, சமுதாய நல்லிணக்கம் தான் மிகப்பெரிய ஒரு குறிக்கோள், அதுல வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது.
ம்
ஆனா வந்து நீங்க சமுதாயத்தையும் ஜாதியை வச்சு அரசியல் பண்றவங்க தான் இன்னைக்கு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கல அந்தந்த மாநிலங்கள். சரி, பிஜேபி ஆளுகின்ற மாநிலம் எடுக்கலங்க, என்டிஏ இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்கள எடுத்துட்டாங்களா?
ம் ம்
எடுத்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா?
ம்
சரி, இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒத்துழைக்கணும். அட்லீஸ்ட் நீங்க முதல்ல எடுத்துட்டீங்களா?
ம்
சரி, உங்களுக்கு தான் தெரியுது நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சிக்கு வந்துருவேன்னு சொல்றீங்க இல்லையா?
ம்
அப்ப எடுத்து வச்சிட வேண்டியதானே முன்னாடியே. எடுத்து வச்சதுக்கு அப்புறம், அதாவது ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சியில் இருக்கிற மாநிலங்கள் எடுத்து வச்சிருங்க.
ம்
இருபத்தி நாலாம் தேதி வின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எடுத்துன்னு போங்களேன், அவ்வளவுதானே.
சரி, ஓகே.
சோ அதாவது அரசியலுக்காக நீங்க என்ன வேணா பேசலாங்க.
ம் ம்
ஒன்னேன்னு சொல்லிடுறேன். இப்ப வந்து சி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வந்து ரிஸ்க் எடுக்கிறதுல வந்து அவர்கள் தயங்கவே மாட்டார்கள் அரசியல்ல.
ம் ம்
பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் காணுவான்னாங்க.
ம் ம்
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காகவே கோவையில நிறுத்தினாங்க.
ம்
சரிங்களா? அதாவது மக்கள் மனதை வந்து யாரெல்லாம் வந்து ஆதரிக்கிறார்களோ அவர்களை வந்து முன்னிறுத்த வேண்டும்.
ம்
இப்ப Rahul Gandhi ஐயா அவர்கள் கடைசி நிமிஷத்துல போயிருக்காருன்னா அதான் சொல்றேன், சோ ரிஸ்க் எடுக்கிறாங்க.
அப்படி பார்த்தா அவர் முன்னாடியே களம் கண்டுட்டார்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் முன்னாடியே களம் கண்டுட்டார்ல.
அதான் மக்கள் மனதில் அவர் இருக்காரு தெரிஞ்சு போச்சு இப்போ, அதனால எடுக்கிறாங்க.
ம் ம் ம்
ஓகே. ஆனால் போன முறை போட்டியிட்ட அமேட்டி தொகுதியில அதுக்கு முன்னாடி வின் பண்ணாரு, போன வாட்டி லாஸ் பண்ணாரு.
ம் ம் ம்
இப்ப என்ன ஆச்சு? வயநாடு முடிந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அங்க அங்க வந்து ஒரு கலர் ரிப்போர்ட் தெரிஞ்சிருக்குதாங்க.
ம் ம்
சோ நமக்கு இங்க வீக்கா இருக்கும், அமேட்டில ஏற்கனவே வீக் விக்கெட்டு, சொன்னா ராபெர்லி போவான்.
ம்
ஏற்கனவே அவங்க அம்மா வந்து அவர் காலி பண்ணி வச்சுட்டாரு அவங்களுக்கு இல்லையா?
ம்
அந்த தொகுதியை வந்து அவர் கரெக்டா வச்சுட்டாங்க. சோ அதனால பாத்து
இல்ல, அமேதியில காங்கிரஸ் சார்பில் யார் நிறுத்தினாலும் அங்க காங்கிரஸ் தான் ஜெயிக்கும், அதனால அங்க ராகுல் தான் நிக்கணுங்கிற அவசியம் இல்ல. நான் ரேபரேலியில காங்கிரசினுடைய கோட்டையாக ரெண்டு தொகுதியும் பார்க்கப்படுகிறது, எனவே ரேபரேலியை ராகுல் சூஸ் பண்ணாருன்னு சொல்றாங்க.
ஏன் நீங்க ரெண்டு ரெண்டு தொகுதிகளோட வாக்கு சதவீதத்தை பாருங்க, காங்கிரஸோட வாக்கு சதவீதம் எப்படி சரிந்து கொண்டு வருகிறதுன்னு பாருங்க.
ம் சரி, ஓகே, பேசலாமே, அடுத்த சுற்றுல பேசலாமே தொடர்ந்து.
சரி, நீங்க சொல்றதுக்கு ஒரு ஆதாரம் போகணும், நீங்க சொல்றதுக்கு ஒரு ஆதாரம் போகணும் இல்லைங்களா?
சரி, நான் காங்கிரஸோட ஸ்டேட்மெண்ட்டை தான் மேற்கோள் காட்டினேன்.
வாக்கு சதவீதம் ராபரேலியிலும் குறைஞ்சு கொண்டு வருகிறது.
அடுத்த சுற்றுல தொடர்ந்து பேசலாம் திரு சுப்பிரமணியன்.
ரைட்.
ஆ, திரு டி என் ரகு, இங்க இந்த ரெண்டு கட்ட தேர்தலை தாண்டி மூன்றாவது கட்ட தேர்தலுக்கான பரப்புரையில முன்வைக்கப்பட்ட இந்த வாத பிரதிவாதங்கள், நிறைய பரப்புரை களத்துல பேசப்பட்ட விஷயங்கள்ங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான, உணர்வு பூர்வமான, மக்கள் உணர்வுகளை எல்லாம் தூண்டக்கூடிய வகையிலான பேச்சுக்களாக இருந்தது. இது உண்மையிலேயே வாக்குகளாக மாறுமா, இல்லை இந்த ரெண்டு விஷயத்துல மேற்கொண்ட ரெண்டு பேருக்கு யாருக்கு பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம்.
நீங்களே சொல்லிட்டீங்க. ஆக்சுவலா வந்து இதுல முந்தி செல்பவர் யாருன்னு கேட்கக்கூடாது, முறையா பேசினது யாருன்னு கேட்கணும்.
ம் ஓகே.
ஒரு பிரதம மந்திரி எப்படிலாம் பேசக்கூடாதோ, எல்லாருக்குமான பிரதமருங்க அவரு.
ம் ம்
அவர் இஸ்லாமியர்களுக்கும் பிரதமர் தான்.
ம்
ஆனா அவர் அப்படி பேசியிருக்கிறாரா? ஒவ்வொரு கூட்டத்திலையும் வெறுப்பை தூண்டுற மாதிரி தான் பேசியிருக்கிறார். அப்புறம் வந்து நீங்களே சுட்டி காமிச்சிங்க, ஆந்திர பிரதேஷ்ல நாயுடு நாலு பர்சன்ட் ரிசர்வேஷன் நாங்கள் முஸ்லீம்ஸ் கொடுப்போன்றாரு.
ம்
அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில பவன் கல்யாண் போட்டோ, சந்திரபாபு நாயுடு போட்டோ, திரு மோடி போட்டோ இல்லை.
ம்
போட்டோ வீடியோனா ரொம்ப பிடிக்கிற மோடி அவங்களோட தேர்தல் அறிக்கையில போட்டோ வேணும்ட்டாரு.
ம்
அப்புறம் என்ன கூட்டணின்னு கேட்குறேன். அங்க நீங்க வந்து இஸ்லாமியர்களோட இடஒதுக்கீடு எதிருங்க, காங்கிரஸ் இருக்கிறீங்கல்ல, அதே மாதிரி நீங்க நாயுடு கிட்ட சொல்ல வேண்டியதானே, கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
ம் ம்
கர்நாடகாவில் யாருங்க ரிசர்வேஷன் கொண்டு வந்தது இஸ்லாமியர்களுக்கு?
ம்
தேவகவுடா. அவருடைய ஜனதாதள் செக்யூலர் உங்களோட கூட்டணியில் இருக்குது, அதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ம் ம் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாரு அமித்ஷா, சொல்றாரு யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுங்க.
அந்த கட்சியோட ஏன் கூட்டணி வச்சீங்க? சரி, குடும்ப இல்ல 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 ஏன் இப்ப கேளுங்க.
ம்
நீங்க கர்நாடகா பிஜேபி ஒரு எக்ஸ்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, அருவருக்கத்தக்க போஸ்ட்.
ம் ம்
ஒரு ஒரு கூ ஒரு இதுல வந்து பொந்துல வந்து மூணு முட்டை இருக்குது, எஸ்சி எஸ்டி ஓபிசி.
ம்
அப்புறம் வந்து ஒரு தனியா வந்து முஸ்லீம்கள் ஒரு முட்டையை வைக்கிறாங்க, அதுல இருந்து ஒரு ஒரு குஞ்சு வருது.
ம்
அதுக்கு மட்டும் சித்தராமையாவும் ராகுல் காந்தியும் தீனி வைக்கிறாங்க, கோட்டாங்கிற தீனி வைக்கிறாங்க.
ம்
அநியாயமான போஸ்ட்டுங்க அது. இது வரைக்கும் ரிமூவ் பண்ணல.
வர வர பதில் சொல்ல வர முடிச்சுட்டோம் முடிச்சுட்டோம் அவரோட நேரம்.
இல்ல இல்ல அதுக்கு அதுக்கு வந்து பதில் அதுக்கு அதை ரிமூவ் பண்ணல. உலகமே சொல்லிக்கிட்டு இருக்கு இது வந்து கீழ்த்தரமான ஒரு போஸ்ட், ரிமூவ் பண்ணுங்கன்னு.
ம்
அதாவது அமித்ஷா சொல்லாததை சொல்லி போ ஒரு ஒரு வீடியோ போட்டு அரெஸ்ட் ஆனாங்கல்ல, இவங்க போடுற இவங்க பேசுற பேச்சு பலது வந்து நீங்க can be halt அப்புங்க சட்டத்துக்கு எதிராக.
ம்
ஏன்னா வந்து இப்போ எலெக்ஷன் கமிஷன் நீங்க வந்து வெறுப்பை தூண்டு விதமா பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்களே சொல்லிட்டீங்களே, வெறுப்பை தூண்டாம எந்த இடத்துல பேசியிருக்காங்க அவங்க?
ம்
ஒரு இடம் காமிக்கிறீங்க. அவங்க சாதனையெல்லாம் பத்தி பேசவே இல்லை. நாட்டை பிரிச்சு மக்களுக்குள்ளார பிரிவு
இல்ல, அதைத்தான் ஸ்ரீதரன் சொல்றாரு, காங்கிரஸ் ஒரு மொழியை பேசி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறதுனா அதே மொழியில பேசிதான் நாங்க அதுக்கு பதிலடி கொடுக்க முடியுங்கிறாரு.
என்ன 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 மொழி என்ன மொழி என்ன ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ எங்க வெறுப்பை தூண்டுற மாதிரி பேசியிருக்காங்க சொல்லுங்க? மக்களை பிரிக்கிற மாதிரி எங்க பேசியிருக்காங்க?
ம் முடிச்சுட்டோம் நான் வரேன்.
மதத்தை மதத்தை பயன்படுத்தி எங்க பேசியிருக்காங்க நீங்க சொல்லுங்க?
ஆ ம்
ஒரு ஒரு இஸ்லாமியர்களுக்கு இந்த இந்த நாட்டுல குடியுரிமை இருக்கா இல்லையாங்க?
ம்
அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்க வந்து ஜனநாயகங்கிறது ரெப்ரசன்டேஷனுங்க.
சரி,
இப்போ பட்டியலினத்திற்கு ஏன் வந்து நம்ம வந்து இது இடஒதுக்கீடு கொடுக்குறோம்?
ம் முதற்கட்ட பார்வை தான் சார்.
ரெப்ரசன்டேஷன் இருங்க, ரெப்ரசன்டேஷன் அது.
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம். ஆ ஆ
அந்த ரெப்ரசன்டேஷனே இல்லாம நீங்க வந்து லோக்சபா ராஜ்யசபா எதுலையுமே இஸ்லாமியர்கள் கிடையாது.
ம்
கேட்டா அப்பீஸ்மெண்ட்ன்றீங்க. அவங்களோட குறைகளை அவங்களோட டிமாண்ட்ஸை யார் பேசுவா? அந்த சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகளை யார் பேசுவா?
ஆனா பிரதமர் பிரதமர் சொல்றது என்னன்னா காங்கிரஸ் தான் தொடர்ச்சியாக அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்து கொண்டிருக்கிறதுன்றாரு.
அப்ப எங்க ரெப்ரசன்டேஷன் அது? காங்கிரஸ் ரெப்ரசன்டேஷன் அது.
ம்
நீங்க எல்லாருக்கும் கொடுக்கணும், நாட்டுல இருக்கிற எல்லாருக்கும். இப்ப எதுக்கு வந்து ஜாதி வாரி இடஒதுக்கீடு இது கணக்கெடுப்பு மக்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றாங்க?
ம் ம் ம்
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதுதான் ஜனநாயகம். அப்புறம் அந்த குடும்ப ஆட்சின்னு சொல்றாங்க.
ம்
கர்நாடகால தேவகவுடா ராஜ்யசபா எம்பி, பையன் குமாரசாமி வந்து இதுல நிக்கிறாரு லோக்சபாக்கு, பேரன் வந்து இன்னொரு அந்த ரொம்ப ஃபேமஸான பேரன் அவர் வந்து அங்க நிக்கிறாரு.
ஆமா, அசன் தொகுதியினுடைய வேட்பாளர். ம்
போதாக்குறைக்கு தேவகவுடா மருமகனுக்கு பெங்களூர் ரூரல்ல டி கே சுரேஷுக்கு எதிராக பிஜேபி சீட்டு கொடுத்துருக்குது.
ம்
அப்புறம் அதே கர்நாடகால எதியூரப்பாவோட பையன் ஸ்டேட் பிஜேபி பிரசிடென்ட், இன்னொரு பையன் ஷிமோகால கேண்டிடேட்.
ம் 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 ம்
இதெல்லாம் குடும்ப அரசியல் கிடையாதா? மத்தவங்க மத்தவங்க பண்ணாதான் குடும்ப அரசியல், இவங்க பண்ணா கிடையாதா?
அது தேர்தல் வியூகம்னு பார்க்க முடியாதா?
ஒரு இல்ல இல்ல என்னங்க,
ஆ,
இருங்க, எது ஒரு பாலவேலு
ஒரு ஒரு மாநிலத்துல ஒரு மாநில
நான் வரேன் சார், வரேன். நீங்க தான் பதில் சொல்லணும். நீங்க தான் அதான்
நிறைய சொல்லிட்டே போறாரு.
ஒரு இல்ல ஒரு மாநிலத்தை ஒரு மாநிலத்துல எல்லா பதவிகளுமே முன்னாள் முதலமைச்சர், இப்ப ஸ்டேட் சீஃப், எம்பி சீட்டு அவங்க கட்சியை சேர்ந்த ஈஸ்வரப்பா கேட்கிறாரு, இது வந்து வாரிசு அரசியல், அவருக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறாரு.
நோட் பண்ணிக்கோங்க, முதற்கட்ட கருத்து தான். நான் சொல்லு. ஆ ம் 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 ம்
மகாராஷ்டிரால அஜித் பவார் வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டர், அவருடைய மனைவி பாராமத்தில் நிக்கிறாங்க.
ம் ம்
இவரு சீஃப் மினிஸ்டரோட ஏக்நாத் ஷிண்டேவோட பையன்
அதாவது
ம் சரி.
எம்பி தொகுதி நிக்கிறாரு. இதெல்லாம் வாரிசு அரசியல் கிடையாதா?
ம்
அப்புறம் நீங்க வந்து பெண்களை பத்தி பிஜேபி பேசவே கூடாதுங்க.
ம்
நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல இன்னும் அவர் வந்து இன்னும் கன்விக்ட் ஆகல, அதனால அவர் பையனுக்கு கொடுத்தோம்னு கேட்கறாங்க.
ம் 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 ம்
இதுதான் துளியாத அறம் இருக்கா? கொஞ்சமாவது அறம் இருக்கா? அதாவது எல்லா பத்திரிகைகளும் சொல்லிட்டாங்க, இது மாதிரி வந்து இந்த சார்ஜ் ஷீட்ல இப்படி இருக்குது, இவ்வளவு சீரியஸான அலிகேஷன்ஸ் இருக்குன்னு.
ம்
கொஞ்சமாவது அறம் இருந்ததுன்னா அவரை ஒதுக்கி வைக்க வேண்டாமா?
வரேன் சார், வரேன் சார். ஆ
நிறைய
நான் வந்து ஒரு இல்ல இல்ல
முடிச்சிட்டோம். இல்லை, எல்லாருக்குமான
ஏகப்பட்டது சொல்லிட்டு
ஆமா
நேரம் தான்.
போறாரு.
ஆமா நீங்க நீங்க பேசும்போது நான் இடைமறிக்கவே இல்லை, நீங்க அப்புறம் சொல்லுங்க.
நீங்க தான், உங்களுக்கு தான் முதல் சுற்றுல அதிக நேரம் கொடுத்தேன். முடிச்சிட்டோம். ஆமா, ஆ
நிறைய சொல்றாரு, பதில்
ஆமா
நான் வரேன் வரேன்.
சொல்றேன்.
உங்களுக்கு தான், நீங்க பதில் சொல்லணும்.
ஆமா ஆமா
அது அதுக்கு பதில் சொல்லிடுவோம்
இல்லை,
இதுக்கு பதில் சொல்லுங்க.
அப்புறமா.
நீங்க சொல்லுங்க, பிரிஜ்பூஷன் சரண் சிங்குடைய பையனுக்கு ஏன் சீட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
பதில் சொல்லணும். ஆ உங்களுக்கு வரேன் வரேன். ம்.